சிந்தாமணி வீட்டில் இருக்காங்க. ரோகிணி போகிறாங்க, போயிட்டு பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த மீனாவோட அம்மா கடை வச்சுருக்காங்கல்ல, அந்த கடை இருக்கவே கூடாது. ஏதாவது ஒரு வகையில் அந்த கடையை நீங்கள் காலி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. அங்கே பூ கடை வச்சிட்ருக்காங்க. முத்து, மீனா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க கோயிலாண்ட. அப்போ சீதா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இந்த கடை வச்சிருக்கிறதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இங்கே 4 பேர் வராங்க போகிறாங்க, பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ மனசுக்கு எனக்கு திருப்தியாக இருக்குது அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லிகிட்ருக்காங்க. சீதா பூ கட்டிகிட்டே இருக்காங்க. அங்கே முத்து மீனா 2 பேருமே வராங்க. வந்த உடனே அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வராங்க. வந்தோடனே ஆஃபீஸர்லாம் வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கடை இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இத்தனை வருஷமாக இங்கே தானே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இங்கே வர பொதுமக்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கடையில் ஒரு நல்ல பழம் கிடைக்கல, நல்ல பூ கிடைக்கல, அழுகி போன பூ கொடுக்குறாங்க, ஒரு நல்ல ஜூஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால் இந்த கடையை தூக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே மீனாவோட அம்மா அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே முத்து எல்லாருமே பார்க்குறாங்க. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே எல்லாமே நல்லா தான் கிடைக்குது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, நீ சொல்கிறதெல்லாம் இங்கே கேட்க முடியாது, புரியுதா? எங்களுக்கு இங்கே ஆர்டர் வந்திருக்கு, இந்த கடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன வரி கட்டுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே இருக்க அந்த கடை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. அப்படியே மீனாவோட அம்மா கத்துறாங்க, இங்கே பாருங்க, எடுக்காதீங்க எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கவே இல்லை. அங்கே இருக்க எல்லா பொருளும் ஒரு வண்டியில் ஏற்றுறாங்க. நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சொல்கிறாரு. அப்போ கூட கேட்கவே இல்லை. எல்லா பொருளும் அங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டே போகிறாங்க. அப்படியே மீனாவோட அம்மா அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. விட்டுருங்க என் கடையை விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க, தயவு செய்து எதுவும் பண்ணாதீங்கன்னு கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்படியே அழும் போது முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் அழாதீங்க அத்தை, கண்டிப்பாக அந்த கடை இங்கே வந்துடும், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எதுக்காக இந்த கடையை எடுத்திருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. மீனாவும் அப்படியே அழறாங்க. சீதா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. சீதா ஓடுறாங்க. சீதா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், அங்கே அம்மா கடை வச்சுருந்தாங்க, அது எல்லாமே அடித்து உடச்சிட்டாங்க, அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க வீட்டுக்காரர் அப்படியே யோசிக்கிறாரு. ஆமாம், அங்கே யார் யார் இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. அங்கே முத்து மீனா எல்லாருமே இருந்தாங்க அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை. சரி சீதா, நான் பார்த்துக்கிறேன், நீ இப்போ கடை கண்டிப்பாக அங்கே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அண்ணாமலை, விஜயா எல்லாருமே இருக்காங்க. இருக்கும்போது மீனா ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி கடை எல்லாத்தையும் காலி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நாங்கள் நல்லா இல்லாத பழம் பூ எல்லாமே விற்கிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஐயோ ரொம்ப வருஷமாக அந்த கடை அங்கே இருந்ததே, இந்த மாதிரி இது யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, போ போயிட்டு ஒரு 2 கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து சிக்கன் பிரியாணி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முத்துக்கு கோவமாக வருது. என்ன உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், உங்களுக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஆமாம், எனக்கு என்னவோ சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது. ஏன் இவங்க அம்மாவுக்கு பிரச்சனைனா நான் சாப்பிடக்கூடாதா என்ன? எனக்கு தோணுச்சு நான் கேட்டேன். அன்றைக்கி அவள் ஒரு தக்காளி சாதம் பண்ணால் நல்லாவே இல்லை, அதனால் எனக்கு இப்போ சிக்கன் பிரியாணி நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அண்ணாமலை எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு விஜயா, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஆமாம், ஊரில் இருக்க பிரச்சனைக்கெல்லாம் நான் சாப்பிடாம இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. அப்போ முத்து மீனா 2 பேருமே யோசிக்கிறாங்க, யாரோட வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, யார் இந்த கடையை காலி பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த சிந்தாமணியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் இருக்கட்டும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சரியா, அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா 2 பேருமே சேர்ந்து ரொம்ப வருத்தமாக ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. போயிட்டு நல்லா சிக்கன் பிரியாணி எல்லாமே பாக்ஸில் வாங்கிட்டு போகிறாங்க. போயிட்டு சிந்தாமணியை பார்க்குறாங்க. ஆ வாங்க மாஸ்டர், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு 3 பேருமே சேர்ந்து இங்கே பாருங்கள் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு சந்தோஷம், சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சிந்தாமணி கேட்குறாங்க. சொல்கிறேன் சொல்கிறேன் இருங்க, நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மீனா இருக்கால்ல, அவங்க அம்மா ஒரு கோயில் அந்த கடை வச்சுருந்தா, அந்த கடை எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்களாம், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அந்த வேலையை பார்த்ததே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இங்கே எல்லாருக்கும் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஆ சரி சரி, நமக்கு பிடிச்ச ஒரு நல்ல வேலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி விஜயா எல்லாருமே சாப்பிட்றாங்க பிரியாணி. அதுவும் விஜயா அப்படியே ரசித்து சாப்பிட்றாங்க. அப்பா பாப்பா சிக்கன் பீஸ் சூப்பராக இருக்குது, என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சிந்தாமணி மனசில் நினைக்கிறாங்க, இனிமே கண்டிப்பாக அந்த கடை அங்கே வரவே வராது, அது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான், இனிமேல் மீனா அப்படியே வருத்தப்பட்டே சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி மனசுக்குள்ளேயே அப்படி நினைக்கிறாங்க. அப்பா அந்த மீனா வருத்தப்படுத்த எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதை எல்லாருமே கேட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே நல்லா சந்தோஷமாக அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.